தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக கூட்டணியில் ஆண்டிப்பட்டி தொகுதியில் போட்டியிடுகின்றார். அதிமுக கூட்டணியில் ஆண்டிப்பட்டி தொகுதியில் போட்டியிடுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டசபை தேர்தல் அதிமுக கூட்டணி ஏறத்தாழ உறுதியாகிவிட்டது. அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில congress, புரட்சி பாரதம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆகியவை இணைந்துள்ளன. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகமும் இணைந்துள்ளது. மேலும் தேமுதிகவும் இணையக்கூடிய ஒரு சூழ்நிலை உள்ளது. கடைசி நேரத்தில் தமிழக வெற்றி கழகம் கூட இணையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் அதிமுக கூட்டணியில் ஆண்டிப்பட்டி தொகுதியில் போட்டியிடுகிறார் ஒரு பிரபல தலைவர். ஆண்டிப்பட்டி தொகுதி அது எம்ஜிஆர் ஒரு முறை வெற்றி பெற்ற தொகுதி, செல்வி ஜெயலலிதா இரண்டு முறை வெற்றி பெற்ற தொகுதி. எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆகியோர் வெற்றி பெற்ற தொகுதியான ஆண்டிப்பட்டி தொகுதியில் ஒரு பிரபல தலைவர் போட்டியிடுகின்றார். ஆம், டிடிவி தினகரன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் டிடிவி தினகரன் இந்த முறை ஆண்டிப்பட்டி தொகுதியில் போட்டியிட உள்ளதாக கூறப்படுகிறது. சென்டிமெண்ட் கருதி அவர் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறார், இந்த தொகுதியில் போட்டியிடுகிறார் என்று கூறப்படுகிறது. ஆண்டிப்பட்டி தொகுதி எப்பொழுதுமே அது அதிமுக கோட்டை. தற்பொழுது அதிமுக கூட்டணி வலுவாக உள்ளதால் டிடிவி தினகரன் எளிதில் வெற்றி பெற்று விடுவார் என்று கூறப்படுகிறது. ஆண்டிப்பட்டி தொகுதியிலிருந்து தமிழக சட்டசபைக்கு செல்கிறார் டிடிவி தினகரன்.